Hi for the people, இன்னைக்கு 25வது சட்டமன்ற தொகுதியான மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல மயிலாப்பூர் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,70,536, பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,52,143, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 213. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1287. அமமுக சார்பில் வேட்பாளர் நின்ன கார்த்திக்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1118. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் நின்ன மகாலட்சுமின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 10,124. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் நின்ன ஸ்ரீபிரியான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 14,904. அதிமுக சார்பில் வேட்பாளர் நின்ன நடராஜன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 55,759. திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன வேலுன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 68,392. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன வேலுன்றவங்க 12,633 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம்.
ஏன்னா இங்கே பாலியல் தொல்லை அது இது நிறைய நடக்குது, கொள்ளை கொலை அதெல்லாம் நிறைய நடக்குது. அது இல்லாத ரொம்ப அராஜகம் ரொம்ப இருக்குது. போகிறவங்க வரவங்கெல்லாம் சைன் அறுக்கிறது கொல்றது, யாருமே போலீஸுங்களும் இது கிடையாது.
யார் வந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு ஏழை மக்களுக்கும் ஒரு ஹெல்ப்பே கிடையாது. மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப்பே கிடையாது.
முதல்ல இந்த ஹவுசிங் போர்டெலாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. டொமால் டமால்னு விழுது. என்ன அது ஒரு இது. ஏன்னா சாராய கடை எடுத்தாலுமே நம்ம நாடு சீர்பட்டுரும்.
ரோடுலாம் கொஞ்சம் சரி பண்ணணும் இந்த மழைக்குள்ளே.
தொகுதியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஒன்றுமே சரியில்லை இந்த ஆட்சியில். அதெல்லாம் நிறைவேற்றுவாருன்னு பார்க்குறோம்.
நிறைய பிரச்சனைகள் இருக்குமா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறைய சொல்கிறீங்க. எல்லாத்தையுமே அட் ஏ டைம் வந்து பண்ண முடியாது. ஸ்லோலி வந்து ஒன்று ஒன்றா பண்ணி பண்ணுவோம். எலெக்ஷன் வின் பண்ண பிறகு என்ன அஷூரன்ஸ் கொடுத்தாங்களோ அதில் ஒரு 25% பண்ண முடியும்.
ரோடுங்க மேடும் பள்ளமும் கிடக்குது, அது சரி பண்ணி கொடுத்தாவே போதும். அங்கங்கே பள்ளம் மேடு அந்த மாதிரி இருக்குது.
ரோடே முதல்ல சரியில்லை. ஏன்னா போலீஸ்காரங்க தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது. வண்டியில் போனாக்கா அதை நிறுத்து நிறுத்துங்கிறாங்க. ஏன்னா எந்த வண்டியாக இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ண முடியும்? ஏன்னா ரோடு சரியாக இருக்கா? ஒன்றும் கிடையாது.
தண்ணி இப்போ தண்ணி பிரச்சனை தட்டுப்பாடு தான். தண்ணி பிரச்சனை தட்டுப்பாடு. இது ரேஷன் கடையெல்லாம் எங்கே போனாலும் இது அதிகம் கஞ்சா கலாச்சாரம் எந்த பாருங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னே வந்து பார்ப்பீங்க, எல்லாம் அடிச்சு விட்டுங்க தான் போட்டு போகணுங்க. இங்கே பாருங்க, பாட்டு கடை பாருங்க, இங்கே தான் வந்து போட்டு போகணும். கோயில் தான், கோயிலில் அதை பார்க்க மாட்டாங்க. நிர்வாகம்லாம் சரியில்லை.
ஸோ இந்த தொகுதியில மக்கள் இன்னும் இவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்க. இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.